நம்மளை பிடிச்ச பிணி, பீடை, செய்வன, பில்லி, சூனியம், ஏவல் எல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கிடும். நமக்கான நன்மைகள்லாம் அடுத்து வர ஆரம்பிக்கும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நான் மொதல் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், வீட்டில் வந்து செய்வனை இருந்தால் நமக்கு வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி. செய்வனை வந்து ஒரு வீட்டில் செய்வனை மட்டுமா அப்படின்னு சொன்னால் இதில் பல வகையாக இருக்குது. ஒருத்தர் வந்து ஒருத்தரை பிடிக்கலை, ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை உறவு முறைகளோ நமக்கு பிடிக்கலை அப்படின்னா முதல்ல என்ன செஞ்சிடுவாங்க அப்படின்னா சில விஷயங்கள் இருக்குது. அதாவது ரொம்ப பெரிய அளவில் கோபமாக ஒரு பங்காளிகள் சண்டை, பங்காளிகள் சண்டையில் பங்காளிகள் தான் வந்து மண் இதெல்லாம் எடுப்பாங்களான்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஆள் விட்டு எடுத்துடுவாங்க. தங்களுடைய அந்த தலை குடுமி, துணிமணி இதெல்லாம் வந்து ஆள் வச்சு எடுத்துக்குவாங்க. பக்கத்து வீடு எதிர்த்து வீடு வச்சு எடுத்துக்குவாங்க. சில பேர் உணவு முறையில் கலந்து கொடுக்கறது நடக்கும். அது மருந்து அந்த மாதிரி வைப்பாங்க. வசியத்துக்கும் வைப்பாங்க, ஆளை போட்டு தள்ளுறதுக்கும் வைப்பாங்க. அதே போல் இன்னொருத்த இன்னும் சில பேர் பிடிமண் எடுப்பாங்க. அவங்க நடந்து போகிறத பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவங்க அப்படியே கேஷுவலாக நடந்து போகிற மாதிரி அந்த பிடிமண்ணை கொஞ்சம் எடுத்துருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் யாரையுமே நல்லவங்கன்னு நம்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் வாக்கு சொல்கிறதுனால சொல்கிறேன், நிறைய பேர் எங்கிட்டே வந்து சொந்த தம்பிக்கோ இல்லை சொந்த மருமகளுக்கு இல்லை மாமியாவுக்கு நிறைய பேர் சொத்து பிரச்சனை என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நியாயம் இல்லாத விஷயத்துக்கு யார் என்ன செய்தாலுமே அதோட பாவ பலன்கள்ங்கிறது சாமானியமாக கழிக்க முடியாது. அது தலைமுறை தலைமுறையாக பாதிக்குங்கிறத மறந்துட்டு அப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், அவங்க கஷ்டப்படணும், இவங்க சந்தோஷமா இருக்கணும். இதுதான் வந்து இன்னைக்கு நிலையில இருக்கக்கூடிய நிறைய பேரோட மனநிலையா இருக்கு. அது தவறே, நமக்கு தலைமுறை தலைமுறையா பாதிக்குமேங்கிறத அந்த நொடி மறந்துடுறாங்க. சொல்றாங்க இல்லையா, கோபம் கண்ணை மறைக்கும். அப்ப வெறித்தனமான கோபம் எல்லாத்தையுமே மறைச்சிடுது இல்லையா? சரி, இப்படியெல்லாம் வந்து எங்களுக்கு செஞ்சிட்டாங்கம்மா, எங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரியெல்லாம் வீட்டுல கஷ்டம் இருக்கு, நாங்களும் உப்பு பரிகாரம் பண்ணி பார்த்தோம், செய்வனை இருக்கிறது ஊர்ஜிதமா தெரிஞ்சிடுச்சு, யாரு என்ன அது தெரியணும், அதை நாங்களே எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது? இந்த ரெண்டு கேள்விக்குமான ஒரு விளக்கப்பதிவு தான் இது. இப்போ யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது குலதெய்வத்திற்கு ஒம்பது நாள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். அந்த ஒம்பது நாள் விளக்கும் வந்து சாதாரணமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கிற மாதிரி இல்லை. நடு வாசல், நடு திண்ணை, வாசல் இல்லை, நடு திண்ணை முற்றம்னு சொல்லுவாங்களே, நடு முற்றத்தில் ஒரு சின்ன மண் கலையத்தில் உள்ள ஒரு மண் கலைய விளக்கு, கிளியாஞ்சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு, அந்த எண்ணெய் என்னவா இருக்கணும் அப்படின்லாம் கேட்பீங்க, எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. எண்ணெய் ஊற்றிட்டு அதை ஒரு துணி போட்டு ஒரு சின்ன கேப்பு விட்டு துணி போடணும். ஒரு உண்டியலுக்கு கேப் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேப்பு விட்டுட்டு துணி என்ன கலருன்னு கேட்பீங்க, கருப்பு கலர்.
ஒரு கேப்பு விட்டு கட்டணும். அதை கட்டி நடு முற்றத்தில் புது மண்சட்டியாக இருக்கணும், அதை வச்சிடணும். ஒம்பது நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வந்து தொடர்ச்சியாக ஏற்றிட்டே இருக்கணும். இது ஏற்றிட்டு காலையில் அதுவாக வந்து தீர்ந்த உடனே அமர்ந்துடும். துணி சூடாகுமா அப்படியெல்லாம் கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை, மண்சட்டிக்குள்ளே தானே ஒரு குட்டி சட்டியில் நம்ம ஏற்றுறோம், அதனால ஒன்றும் ஆகாது. அப்போது இதே மோ இதே போல் தொடர்ச்சியாக ஒம்பது நாள் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக கனவின் வழியாகவோ அல்லது நம்மளுடைய யார் வச்சிருக்காங்கன்றவங்களுக்கு ஏதோ ஒரு மருத்துவ சம்பந்தமான உடல் நோயை வந்து நம்மளுடைய குலதெய்வம் கொடுத்து நமக்கு கண்ணார காமிச்சு கொடுத்துரும். அது வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகளாக இருந்தாலும் காமிக்கும். நீங்கள் அப்புறம் நம்பாம, ஓ அவங்க இருக்க மாட்டாங்களே, அவங்க அப்படி செய்ய மாட்டாங்களே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சொந்த கணவர் மனைவிக்கு வச்ச விஷயங்கள்லாம் நடக்குது, நடந்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு அந்த ஒம்பது நாள் முடிஞ்ச உடனே அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துல உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க. எப்படி காமிச்சு கொடுப்பாங்க? மருத்துவ ரீதியான துன்பங்கள் அந்த ஒரு ஜீவனுக்கு வரும். அது நம்ம கூட இருந்தாலும் சரி, நம்ம உறவா இருந்தாலும் சரி, நம்ம தெருவில் இருந்தாலும் சரி, நீங்க உங்களுக்கு தெரியிற மாதிரி தான் வரும். சொல்லுவாங்க உங்க காது பட, அங்க பாரு நல்லா இருந்தான், திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலி, திடீர்னு பார்த்தா அண்டியிலிருந்து விழுந்துட்டாங்க, இல்லை திடீர்னு அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட விஷயங்களை உங்க காதுல கேட்கக்கூடிய தன்மையை உங்க குலதெய்வம் கொடுத்துடும். அடுத்து இன்னொரு வகை என்னன்னா, இன்னும் ஒரு அருள் நிறைந்த நபர், ஒரு பக்தி நிறைந்த ஒரு நபர், குலதெய்வத்தோட நிறைய கனெக்ட் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு என்ன செய்யும்னா, கனவின் வழியாகவே அந்த உருவத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். இவங்க தான் அப்படின்னு சொல்லி தேவையே இல்லாம நம்ம சிந்திக்காத ஒரு கனவு முறை வாயிலாக அந்த செய்வனை வச்ச நபரை வந்து இந்த விளக்கேற்றி கொண்டிருக்கும் போதே கூட சிலருக்கு வந்து காமிச்சு கொடுத்துரும். அது அவங்கவுங்களுடைய கர்மா சார்ந்தது. ஒரு நாள் இரு நாள்லயே காமிக்கிற தன்மையும் நடக்கும். சிலருக்கு ஒன்பது நாள் முடிந்த பிறகு காமிச்சு கொடுத்துரும். இது ஒரு வகையாக செய்வனை யார் வச்சா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். சரிம்மா, நாங்கள் யார் வச்சான்னு கண்டுபிடிச்சிட்டோம், இதை எப்படி நீக்கிறது? நீக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். யாருக்கும் திரும்ப நம்ம அதே மாதிரி பண்ணணும்னு ஒரு துளி கூட நினைக்காதீங்க. இது வந்து அன்னைக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனால் அடுத்தடுத்து நமக்கு நடக்கக்கூடியது நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போன கெட்ட விஷயமா தான் இருக்கும். அதனால அந்த ஒரு விஷயத்தை என்னைக்குமே செய்யாதீங்க. யாருக்கும் மனதார கூட தீங்கிழைக்க கூடாது. நம்ம மனதுல ஒரு கெட்ட எண்ணங்கள் நினைச்சாலே அது நமக்கு பாதிக்குமே. இந்த மாதிரியான வினைகளெல்லாம் நம்மளை சும்மா விடுமா சொல்லுங்க? அதனால அந்த மாதிரி செய்யக்கூடாது. யாரோடையும் பகையும் வேண்டாம், யாருக்கு கெட்டது நம்ம நினைக்கவும் வேண்டாம். சரியா? எல்லாருக்கும் கடவுள் கை, காலு, மூக்கு, வாய், நினைப்பு, மனசு, உடல் எல்லாமே தனியாக கொடுத்துருக்காரு. அவங்கவுங்க பாதையில் அவங்கவுங்க போகிறது நல்லது தானே. அதனால யாரை பற்றி என்ன சொல்லியும் கெட்ட விஷயங்களை நம்ம ஏற்றுக்க கூடாது. சரியா? சரி, இப்போ நம்ம எப்படி நீக்கிறது அப்படின்னா, ரொம்ப எளிமையாக நீங்கள் எந்த ஒரு சாமியாரையும் போய் பார்க்க வேண்டாம். ஜாதகங்களை பார்த்து பரிகாரங்கள் பண்ணி பெரிய பெரிய அளவில் போய் எந்த கஷ்டமும் பட வேணாம். கண்டிப்பாக பணத்தை கொடுத்து எங்கேயும் போய் ஏமாந்துட வேண்டாம்.
சரியா? வீட்டில் ரொம்ப எளிமையாக நம்ம பண்ணலாம். ஒரு இருபத்தி ஒரு நாள், இந்த இருபத்தி ஒரு நாள் நாங்கள் பரிகாரம் செய்கிறோம், சுத்தமாக இருக்கணுமா, கறி கறியெல்லாம் சாப்பிட்லாமா, அப்படி நிறைய கேள்விகள் இருக்கும். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு இந்த விளக்கை ஏற்றிடணும் வீட்டில். அதுதான் முறை. நெய்யில் ஏற்றணும். இப்போ நம்ம அந்த காய் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கரு ஊமத்தங்காய் தான் இந்த செய்வனையை நீக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த செய்வனையை நீக்கிறது இந்த கரு ஊமத்தைக்கு ஆயிரம் இல்லை லட்சம் ஒரு அருள் இருக்கு. அந்த செய்வனை எடுத்து வெளியே தூக்கி போடுறதுக்கு. அந்த கரு ஊமத்தையே நல்லா ஒரு காய் பிடிங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு தேவைப்படும். கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நிறைய வந்து நாட்டு மருந்து கடைகளில் அந்த கரு ஊமத்தங்காய் கிடைக்கும். அந்த ஓடு இருந்தால் போதும் எண்ணெய் ஊற்றுறதுக்கு. பச்சை காயா காஞ்ச காயா அப்படிலாம் கிடையாது. அந்த ஓடு, அந்த கரு ஊமத்தங்காய் ஓடு இருந்தால் போதும். அந்த ஓடு அரச மரத்து இலை, அவ்வளவுதான். அந்த அரச மரத்து இலையை அடியில் வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு அந்த கருவூமத்தங்காயில் நெய் ஊற்றணும். நம்ம வந்து வேறு மாதிரி ஒரு கெடுதல், ஒரு கெட்ட விஷயங்கள், நமக்கு கந்திஷ்டி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லெண்ணெய் அந்த மாதிரி தீப எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். செய்வினையை நீக்கிறதுக்கு நெய்யாலான விளக்கு தான் நம்ம ஏற்றணும். அந்த கருவூமத்தங்காயில் நெய் ஊற்றிட்டு நம்ம பூஜை அறையிலையோ இல்லை நம்மளுக்கு எங்கேனாலும் ஏற்றலாம் தங்கங்களா. பூஜை அறை தான் அப்படின்னு இல்லை, எங்கேனாலும் அந்த கருவூமத்தங்காயில் அரச மரத்து இலை இலைக்கு மேலே அந்த கருவூமத்தங்காயை வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு விளக்கு ஏற்றுறோம். திரி வந்து நீங்கள் காட்டன் திரியோ பஞ்சு திரியோ போட்டுக்கலாம். இதே முறையில் இருபத்தி ஒரு நாள் காலையும் வர எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், அந்த விளக்கு ஏற்றுறோம். வீட்டில் யார் வேணும்னாலும் ஏற்றலாம். இந்த முறை பண்ணும்போது செய்வனை நம் வீட்டை விட்டு, நம் உடலை விட்டு ஓடியே போயிடும், நிற்கவே நிற்காது. எந்த விதமான செய்வனையாக இருந்தாலும் சரி, ஏவலாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் வச்சுட்டாங்கம்மா, எங்களுக்கு சூனியம் இருக்குமா, கை கால் வராமல் போச்சு, எங்களுக்கு வீட்டில் வந்து திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்படி எந்த வித குழப்பங்கள் இருந்தாலும் அந்த வினைகளை தூக்கி வெளியே எறிவதற்கு கருவுமத்தங்காய்க்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதை வந்து நீங்கள் தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தின் வழியாக அந்த ஒரு இருபத்தி ஒரு நாள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் செய்வனையை நீங்களே தூக்கி ஓரமாக போற்றலாம். இருபத்தி ஒரு நாள் கழித்து, நான் அந்த இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஆலயத்துக்கு, நீர்நிலை சார்ந்த ஒரு ஆலயத்துக்கு சென்று தலைவலியே குளிச்சுட்டு எல்லாரும் போகலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் போய் குளிச்சுட்டு ஒரு கோவிலில் அபிஷேகம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளவுதான். நம்மளை பிடிச்ச பிணி, பீடை, செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் எல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கிடும். நமக்கான நன்மைகள்லாம் அடுத்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு குளிச்சுட்டு அந்த மாதிரி எந்த ஒரு நீர்நிலை சார்ந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களோ அங்கே அபிஷேகம் பண்ணிட்டு குலதெய்வத்தையும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. அவ்வளோதான். ரொம்ப எளிமையாக நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வினைகளை தூக்கி போட்டுடலாம். இது அடிக்கடி எங்களுக்கு செய்வனை வைக்கிறாங்க, நான் எங்களுக்கு வந்து கெட்டது செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படினாலும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒம்பது நாள் கணக்குலையாவது இந்த கருவூமத்த விளக்கு வந்து ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக வினை கோளாறு உங்களை பாதிக்கவே பாதிக்காது. இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.